Seetharaman serial June 22 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சீதா கூட சேர்ந்து ஆட மாட்டேன். மது, நீங்கள் எதுக்கு போகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராம் மதுவை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. சீதா ரெடியாகி நின்றுட்டுருக்காங்க. அந்த டைமில் மாஸ்டர் வராங்க. என்ன நினச்சிட்ருக்க நீ? ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இப்போ நீ மட்டும் ஆடுறேன்னு சொல்கிற, என்னை அசிங்கப்படுத்த போகிற, அதானே உன் நோக்கம்? அவங்க இல்லாமல் நான் சமாளிச்சிருவேன் மாஸ்டர் அப்படின்னு சீதா சொல்லவும், இது என்ன சமையல்னு நினச்சியா? குழம்பு இல்லைன்னா ரசம்னு சொல்லி ஊற்றி சமாளிக்க? இது பரதம். அந்த மகா கிட்ட நான் அசிங்கப்பட போகிறது உறுதி. மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாஸ்டர் கிளம்புறாங்க. மாஸ்டர் அவரோட சீட்டுக்கு போனதுமே ஜெயா மாஸ்டர் எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறாங்க. போட்டின்னு வந்தாச்சு, இனிமேல் என்ன அப்படிங்கிறாரு மாஸ்டர். இன்னொரு பக்கம் மகாவோட குரூப் ஃபுல்லாக உட்காந்து சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அர்ச்சனாக்கா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு மகா கேட்கவும், நம்ம வெற்றி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதான் ராம் தான் சீதா கூட சேர்ந்து ஆடமாட்டேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அண்ணே என்ன இருந்தாலும் ராம் உன் வளர்ப்புன அப்படிங்கிறாரு சுபாஷ். நான் தான் ராம தேவையெல்லாம் திட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க மகா. நீ அடித்தா கூட ராம் வாங்கிப்பான் அப்படிங்கிறாங்க சேது. அந்த குடிகார முகத்தை பாரு அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. தையல்காரியோட தோல்வி இங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க மகா. அந்த தையல்காரியோட தையல் மிஷினையும் சேர்த்து அனுப்பிடணும், அந்த சத்தத்தில் தூங்க முடியல அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, இன்னொரு சைடு மீரா வந்து சீதாவை கன்வின்ஸ் பண்ணி ஆட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயா மாஸ்டர், ஏன் மாஸ்டர் ராம் ஆடலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் கேட்குற அப்படிங்கிறாங்க மாஸ்டர். சும்மா தான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. சீதா தனியாக ஆடினாலும் ஜெயிப்பா அப்படிங்கிறாங்க மாஸ்டர். கற்றுக் கொடுத்தது நீங்களாச்சே, கண்டிப்பாக ஜெயிப்பா மாஸ்டர் அப்படிங்கிறாங்க ஜெயா மாஸ்டர். ரிசல்ட் என்னன்னு எனக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க ஜெயா மாஸ்டர். இப்படி மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சரி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு மாஸ்டர் கேட்கவும், ஆ சரி மாஸ்டர் அப்படிங்கிறாங்க ஜெயா. போட்டியோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ராம் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டாக சீதாவையும் ராமையும் சேர்ந்து ஆட கூப்பிடுறாங்க ஜெயா. இதை பார்த்து சீதாவோட மாஸ்டர் டென்ஷன் ஆகுறாரு. ராம் வரமாட்டா சீதா, நீ போய் ஆடு அப்படிங்கிறாங்க மீரா. என்ன தோத்து போயிடுவான்னு பயமா இருக்கா அப்படிங்கிறாங்க மகா. என்ன மகா ஆட தெரியாதா, வெத்து பந்தாதானா அப்படின்னு அர்ச்சனா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவ ஏன் இன்னும் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க சுபாஷ். பாஸ் இல்லாமல் ஆட மாட்டேங்கிறாங்க சீதா. பாரு மகா சிரிக்கிறா, அவளை ஜெயிக்க விடக்கூடாது சீதா, உன்னோட வெற்றி தான் இந்த குடும்பத்துக்கே தீர்வு அப்படியெல்லாம் சொல்லி மீரா இப்படி பல விஷயங்களை எடுத்து சொல்லி சீதாவை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயா ஆடலைன்னா சொல்லுமா, நான் இங்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மகா பேசுனது, அதுக்கப்புறம் ராம் பேசுனது, இந்த மாதிரி எல்லா ஃப்ளாஷ்பேக்கையும் சீதா நினச்சி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் மகா அவள் ஆட மாட்டா, பயந்துட்டா, இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மகா கேட்கவும், இன்னொரு பக்கம் சீதா முத்தாரம்மா எப்படியாவது ராம் வந்துடணும், அவர் வந்து எப்படியாவது ஆடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாஸ்டர் ரொம்ப கோவமா இப்போ ஆட போறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இன்னொரு பக்கம் மகா, அர்ச்சனாக்கா இவளை பற்றி யோசிச்சு நம்ம தான் தேவையில்லாம பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும், நான் தான் சொன்னேனே இவெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. கடைசியாக அப்புறம் சீதாவும் ஆடுறாங்க. சூப்பராகவே ஆடியும் முடிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது செகண்ட் ரவுண்டு. செகண்ட் ரவுண்ட்லேயும் சூப்பராக ஆடுறாங்க. சீதா சூப்பராக ஆடவும் உடனே மகாவுக்கு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. சீதா சொன்ன கண்டிஷன், அதாவது நான் ஜெயிச்சா மதுவை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிற கண்டிஷன் ஞாபகம் வருது. இன்னொரு சைடு மதுவே அப்படியே பிரமிச்சு போகிற அளவுக்கு சீதா ஆடிட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் சீதாவோட அப்பாவும் வந்து நின்று அப்படியே டான்ஸ் எல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கேப் கிடைக்குது. அந்த கேப்பில் மகாவும் சேதுவும் பிரியா அஞ்சலியை கூப்பிட்டு செமையாக திட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா? அந்த தையல்காரியை ஜெயிக்க முடியாதா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சின்ன வயசுலேருந்து பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். ஏய் ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்கள், சீதாவோட போட்டி போட்டு உங்களால் ஆடி ஜெயிக்க முடியுமா முடியாதா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு மகா ரொம்ப கோவமாக கேட்டுட்ருக்காங்க. ராம் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சேது என்னடானா, நீ சொன்னது தான் மகா கரெக்டு, நான் ஏதோ முதல்ல தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் சீதா தீயா ஆடிட்டுருக்கா, அந்த தையல்காரி கண்டிப்பாக பிரியாவையும் அஞ்சலியும் தோக்கடிச்சிருவா, சீதா பல வருஷமாக பரதநாட்டியம் கற்றுக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக ஆடிட்டுருக்கா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க. உடனே சேது என்னடானா, ராமுக்காக என்ன வேணாலும் அவ செய்வா, இவ்வளோ சீக்கிரம் டான்ஸை கற்றுக்கிட்டு என்ன பிரமாதமாக ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்கள் அவளை புகழ்ந்தது போதும், நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க அப்படிங்கிறாங்க மகா. சித்தி அன்னைக்கு நீங்கள் பேசும்போது ஒன்று சொன்னீங்களே, கண்ணில் மிளகாப்பொடி தூர பிளானு அப்படின்னு சொல்லவும் உடனே குறுக்கு வழியிலேயே யோசிக்காதீங்க, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆனால் ஆடி மட்டும் ஜெயிக்காதீங்க, பொடிதான் தூவி ஆகணும், வேற வழியே இல்லை, ஆனால் பார்க்குறவங்களுக்கு துளி கூட டவுட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகா பொடியை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பிரியா வாங்கிக்கோ அப்படின்னு மகா வந்து சொல்கிறாங்க. கடைசியாக மூணு பேரும் நல்லா ஆடிட்டே இருக்கும்போது இந்த பிரியா வந்து மிளகா பொடியை எடுத்து சீதாவோட கண்ணில் அப்படியே தூவிடுறாங்க. சீதா அப்படியே அலறிட்டு சுருண்டு கீழே விழுகிறாங்க. சீதா கத்துற சவுண்டு கேட்டு ராம் ஓடி வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் உட்கார வைக்கிறாங்க. கண்ணை எல்லாம் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. சீதானால ஓப்பன் பண்ணவே முடியல. அம்மா முத்தாரம்மன் மேலே சத்தியம் பண்ணியிருக்கமா, தயவு செஞ்சு ஆடி ஜெயிச்சிருமா அப்படிங்கிறாங்க அவங்க அப்பா. சீதா ப்ளீஸ் சீதா கண்ணை ஓப்பன் பண்ண அப்படிங்கிறாங்க ராம். முடியல பாஸ், என்னால் முடியல, நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க சீதா. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.